இது யாழ்நாதத்தின் சிறப்புச் செய்தியறிக்கை.
சாவகச்சேரி மருத்துவமனையின் அத்தியட்சகர் மருத்துவர் அர்ச்சுனனை அங்கிருந்து அகற்ற எடுக்கப்படும் முயற்சிகளால் தற்போது அங்கு பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. மருத்துவமனையின் அத்தியட்சகருக்கு ஆதரவாக நாளை காலை மக்கள் பெரும் போராட்டத்துக்கான ஏற்பாடுகளை முன்னெடுத்து வரும் நிலையில் மருத்துவரை இரவோடு இரவாக அங்கிருந்து அகற்றுவதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றன என்று தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் இன்று இரவு ஏழு மணியளவில் மருத்துவர் அர்ச்சுனாவுக்கான இடமாற்றல் கடிதத்தோடு சாவகச்சேரி மருத்துவமனைக்கு சென்றிருந்த நிலையில் அவர் அந்த கடிதத்தை கையேற்க மறுத்துள்ளார். தற்போது அலுவலக நேரம் இல்லாததால் அலுவலக நேரத்தில் கடிதத்தை கையளிக்குமாறு அவர் கோரியுள்ளார். அதையடுத்து போலீசாரை கொண்டு மருத்துவரை அங்கிருந்து அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது என்று கூறப்படுகின்றது. இந்த தகவலறிந்து பொதுமக்கள் அந்த பகுதியில் ஒன்று கூட ஆரம்பித்துள்ளதால் பெரும் பதற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது.
Good morning everybody. நான் doctor Ramanathan Archuna, Chavakachcheri base hospital. இப்போ வரைக்கும் நான் தான் எம்எஸ். எனக்கு வந்து இப்போ பிடி சார் மற்றது போலீஸ் எல்லாருமே வந்திருக்கணும். என்னை அரெஸ்ட் பண்ண போகிறேனான்ட்டு சொல்லி கேட்கணும். நான் சொன்னேன் அரெஸ்ட் பண்ணி கூட்டிக்கிட்டு போங்கோ, என்ன சொல்கிறது, நீங்கள் சொல்லி வர மாட்டேன்னு சொல்லி சொன்னால். மற்றது இந்த டைமில் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் நான் மட்டும் தான் நிற்கிறேன். அப்போ என்ன இப்போ அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனால் இந்த டைமில் டெத் ஆகினால் வந்து நாளைக்கு எனக்கு கேஸ் போடலாம், நான் தான் காரணம்னு சொல்லி.
இது யாழ்நாதத்தின் சிறப்புச் செய்தியறிக்கை.